நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த திருவிழா 1ஆம் தேதி காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தொடர்ந்து மாரியம்மனுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று 15ஆம் நாள் நிகழ்வாக இரவு மாவிளக்கு பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திருக்கோவில் வந்தடைந்ததும் பூஜை நடைபெற்றது. பின் இரவு 10 மணிக்கு மேல் கம்பம் பிடுங்கி மோகனூர் காவிரி ஆற்றில் விடும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். ராசிபுரம் நாயுடுக்கள் பஜனை மடத்தில் ஸ்ரீராமநவமியை முன்னிட்டு ஸ்ரீராமர் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்று பிரசாதங்கள் படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீராமர் பாடல்கள், பஜனைகளை பாடி இசை வாத்தியங்களுடன் சேர்த்து ஆண்கள் கோலாட்டமாடி அனைவரையும் கவர்ந்தனர். தொடர்ந்து பல்வேறு பூஜைகளும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து 11ஆம் நாள் ஸ்ரீராமருக்கு திருக்கல்யாண உற்சவம் போன்றவை சிறப்பாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம் கடமலை புத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் ராமநவமியை ஒட்டி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி ராமநவமியின் கொற்ப உற்சவ விழா தொடங்கி விழாவின் 9வது நாளன்று பள்ளி மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், ராமர் வரலாறை சித்தரிக்கும் வகையில் நாடகம், பஜன் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன் பின்னர் ராமபிரான் சீதா தேவியும் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் வளாகத்தில் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளங்கள் ஒலிக்க திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதன் பின்னர் ராமபிரானும் சீதா தேவியும் அலங்கரிக்கப்பட்ட சிறப்பு வாகனத்தில் கிராமத்தில் உள்ள பிரதான வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருஇந்தலூரில் ஆழ்வார்களால் பாடல் பெற்ற 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான இது காவிரி கரையில் பள்ளி கொண்ட நிலையில் பெருமாள் அருள்பாலிக்கும் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்சரங்க ஆலயங்களில் 5வது அரங்கமாக போற்றப்படுகிறது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வரும் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு 7 கால யாகசாலை பூஜைகள் இன்று துவங்குகிறது. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்படும் புனித நீர் இன்று காவிரி ஆற்றிலிருந்து சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு வேதியர்கள் புடைசூழ யானை மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள், விழா குழுவினர், ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவிலில் ராமநவமி திருநாளை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபா சுவாமி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து விக்னேஸ்வர பூஜையுடன் யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து சாய்பாபாவின் மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகைப் பொருட்கள் சமர்ப்பித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
தொடர்ந்து சாய்பாபா சுவாமிக்கு பன்னீர், பால், இளநீர் மற்றும் கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்து நிறைவாக தீபாராதனைகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாய்பாபா சுவாமியை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக நின்ற நிலையில் அருள்பாலிக்கும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கும் எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து துளசி மாலை மற்றும் வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். பின்னர் துளசியால் அர்ச்சனைகள் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத திருத்தளிநாதர் ஸ்ரீ யோக பைரவர் ஆலயத்தில் 34ஆம் ஆண்டு சித்திரை பால்குட திருவிழா நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வரும் இந்த பால்குட திருவிழாவில் இப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்வர். அதேபோன்று இன்று 34ஆம் ஆண்டாக நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ கோட்டை கருப்பர் கோவிலிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து 4 ரோடு, அஞ்சலக வீதி, மதுரை ரோடு, காந்தி சிலை, பேருந்து நிலையம், வடகிரத வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஸ்ரீ திருத்தளிநாதர் ஆலயம் வந்தடைந்தனர். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் அங்குள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனான முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குன்றக்குடி தேவஸ்தானம் மற்றும் திருமுருகன் திருப்பேரவையினர் செய்திருந்தனர். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவ சுவாமி கோவிலில் இன்று சித்திரை தேர் திருவிழா. கடந்த 14ஆம் தேதி தொடங்கிய சித்திரை தேர் திருவிழா 5 நாள் உற்சவத்தில் தாயுமானவர் செட்டி பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கும் ஐதீக நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. பூம்புகார் பெருவணிகரான ரத்னகுப்தன் மகள் ரத்னாவதி திருச்சி மலைக்கோட்டை தெற்கு வீதியிலிருந்த தனகுப்தன் என்பவருக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டு சில மாதங்கள் கழித்து மட்டுவார் குழலம்மையின் ஆசிர்வாதத்தினால் ரத்னாவதி கருவுற்றார். ரத்னாவதிக்கு பிரசவம் பார்க்க அவரது தாயார் பூம்புகாரிலிருந்து திருச்சிக்கு வந்தபோது காவிரியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஆற்றை கடக்க தவித்திருந்தார். தாய் வருவார் என்று காத்திருந்த ரத்னாவதி செவ்வந்திநாதரை இடைவிடாது துதித்ததால் பிரார்த்தனையின் பலனாக இறைவனை தாயாக அவதரித்து முறையாக பிரசவம் பார்த்து ஆண் குழந்தையை வெளியே எடுத்து கவனித்து வந்தார். காவிரி வெள்ளம் வடிந்து வீடு வந்த ரத்னாவதியின் தாயார் நடந்ததை கேட்டறிந்ததோடு இறைவன் இறைவியுடன் அனைவரிடத்திலும் காட்சியளித்தார். அன்று முதல் இத்தலத்தின் இறைவன் தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழாவின் 5ஆம் நாள் செட்டிப்பெண் மருத்துவ வைபவம் நடக்கும். அதன்படி இன்று காலை கோவிலில் செட்டிப்பெண் மருத்துவ வைபவம் சிறப்பாக நடந்தது. செட்டிப்பெண் கருத்தரித்து இருத்தல், வெள்ளத்தால் தாயின் வரவு தடைப்படுதல், பார்வதி கங்கையுடன் ஈசன் தாயாக வருதல், மகப்பேறு பார்த்தல், ரத்னாவதி ரத்னாவதியின் தாயாருக்கு இறைவன் இறைவி காட்சியளித்தல் போன்றவை தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டன.
குழந்தை பேறு மற்றும் சுகப்பிரசவம் நடக்க வேண்டுபவர்கள் சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்தும் வாழைத்தார் வழங்கியும் வழிபட்டனர். அறநிலைத்துறை சார்பில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.